ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம KALI URUNDA channel வந்து Hack ஆகிடுச்சு. லாஸ்ட்டு ஜனவரியில் நம்ம அக்கௌண்ட் Hack ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போத்துலேருந்து மெயில், அதுக்கப்புறம் கண்டினியூஸ் மெசேஜ் எல்லாம் போட்டு பார்த்தோம். அக்கௌண்ட்டு எப்படி ரெக்கவரி பண்ண முடியல. கிட்டத்தட்ட 9 மாதம் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த அக்கௌண்ட் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா KALI URUNDA OFFICIAL. அந்த அக்கௌண்ட்டில் இனிமேட்டு அந்த அக்கௌண்ட்லேருந்து தான் வீடியோ வரும். நீங்கள் எல்லாருமே எனக்கு அந்த பழைய சேனலில் கொடுத்த சப்போர்ட் மாதிரியே இந்த சேனல்லையும் இன்னும் அதிகமாக சப்போர்ட் கொடுத்து நம்ம சேனலை டெவலப் பண்ணணுன்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல கண்டென்ட்டாக நான் உங்களுக்கு தரேன். நீங்களும் எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர் எல்லாம் பண்ணி என்ன உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி வளர்த்து விடுங்க. நம்ம பழைய சேனலை விட இந்த சேனலில் இன்னும் கொஞ்சம் நிறைய எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்டெல்லாம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எங்கள் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு மேலே ரெகுலராக வீடியோ போடுறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நண்பர்களே, இன்னுமா என்ன யாருன்னு தெரியல. உங்களுக்கு கற்று தரப்போகிறேன். வாங்க, ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும்.
எனக்கு ஊட்டி விடு.